திரைத்துறையில் தொடர்ந்து விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்துட்டே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தமிழ் திரை பிரபலங்கள் நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக விவாகரத்து வாங்கிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில் ஏஆர் ரஹ்மானும் அவருடைய மனைவி சாய்ரா பானுவும் இணைஞ்சிருக்காங்க. சாய்ரா பானு தன்னுடைய திருமண வாழ்வான இருபத்தொம்பது வருஷத்தை இதோடு முடித்து கொள்வதாகவும் ஏஆர் ரஹ்மானை விவாகரத்து செய்வதாகவும் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஏஆர் ரஹ்மானுக்கும் சாய் சாய்ரா பானுவுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் திருமணம் ஆகியிருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு மகள்களும் ஒரு மகனும் இருக்காங்க. அவங்க இருபத்தொம்பது வருடங்கள் தாண்டி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றத சாய்ரா பானுவோட வழக்கறிஞர் தான் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்களுடைய திருமண பந்தத்தில் ஏற்பட்ட முரண்பாடுகளாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய கருத்து வேறுபாடுகள்னால தான் இப்படி ஒரு கடினமான முடிவை எடுத்திருக்காங்க. இத்தனை வருடம் அன்பாக இருந்த தம்பதிகள் இந்த இருபத்தி ஒன்பது வருஷம் தாண்டி ஒரு கடினமான முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. அவங்களுடைய மகன் அமீர், அவ எல்லாருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் மதிப்பு கொடுங்க, நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க, thank you அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் ஒன்று போட் போட்டிருக்காங்க. ரீசெண்டாக ஏஆர் ரஹ்மான் வர இன்டர்வியூஸ்லலாம் அவர் சொல்லியிருக்காரு, என்னுடைய மனைவியை வந்து நானாக தேடி போகலை, எங்கள் அம்மா பார்த்து வச்ச பொண்ணை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதுலேயும் அவருடைய திருமண வாழ்க்கையை அவர் அழகாக எடுத்து சொல்லுற விதம் அவருடைய ரசிகர்களை ரொம்ப ஈர்க்கிறதா இருந்துச்சு. ஒரு சில இன்டர்வியூஸில் அவங்க மனைவியும் பொக்கே கொண்டு வந்து அவங்களுக்கு அவங்களுடைய காதலை வெளிப்படுத்தின விதமும் எல்லாரும் ரசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு அவங்க வந்து விவாகரத்து வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற கொஷின்ஸை தான் ஏ எழு எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த திரை திரை பிரபலங்கள் நிறைய பேர் விவாகரத்து வாங்குவாங்க. ரசிகர்களுக்கு எல்லாருமே வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க, இதுதான் ஒரு திருமண வாழ்க்கையோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் இருந்துட்டுருக்காங்க. ஏஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடல்கள், அவருடைய இசை அப்படின்றது வந்து எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். வயதானவர்கள் முதல் சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு புயல் வீசும் அப்படின்றது வந்து அவர்களுடைய ரசிகர்களையும் ஒரு வேதனைக்கு உட்படுத்தியிருக்கு. அதுலேயும் தொடர்ந்து தமிழ் திரை பிரபலங்கள், அதிலும் குறிப்பாக இந்த இசை அமல் அமைப்பாளர்களுடைய விவாகரத்து அப்படின்றது வந்து தொடர்ந்துட்டே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.